ஸோ தங்கர் பச்சான் சாரோட ப்ரொடக்ஷன் இது. ஸோ அவர் ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னாலே வந்து எல்லாருமே பயங்கரமா எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. நீங்க எப்படி இந்த படத்துக்குள்ள வந்தீங்க?
ஆக்சுவலாக இது தங்கர் பச்சான் சார் வந்து லேட்டாக தான் உள்ளே என்ட்ரு ஆனார். இது ஃபிலிம் ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஃபிலிம் வந்து வேற ஒருத்தர் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அப்போ தங்கர் பச்சான் சாருக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. தங்கர் பச்சான் சார் சன்னுன்னு கூட எங்களுக்கு தெரியாது.
ஓ.
லேட்டராக தான் தெரிய வந்துச்சு. எனக்கு டேரக்டர் ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரிப்ட் சொல்ல நரேட் பண்ணுறப்ப யார் பண்ண போகிறாங்கிறப்ப விஜித்தை காமிச்சாங்க. விஜித் பார்க்குறப்ப அப்போ தாடியில வளர்த்து ஒரு யங்ஸ்டரில் அவ்வளோ ஏஜ் கிடையாது, 40+ தான் ஸ்டார்டிங்கே ஃபஸ்ட்டு அந்த சீக்வன்ஸை ஷூட் பண்ணோம். ஏன்னா தாடியில் க்ரோத்தை வளர ஒரு 6 மாதம் ஆகுறாட்டி அப்படி ஷூட் பண்ணோம். பார்க்குறப்ப எனக்கு தெரியல. அப்புறம் அந்த எல்லாம் பிளாக் ஹேராக இருந்துச்சு. அப்புறம் எல்லாம் மேக்கப்லாம் போட்டு ஸ்பெக்ஸ் எல்லாம் போட்டு பார்க்குறப்ப 40+ காமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் பர்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு. ஒரு 10 டே ஷூட் போச்சு. அதுக்கப்புறம் தான் தங்கர் பச்சான் சார் பையனே எங்களுக்கு தெரிய வந்துச்சு, எனக்கு தெரிய வந்துச்சு.
ஓகே.
டேரக்டர் சொல்லவே இல்லை என்கிட்ட.
ஆ.
நான் என்னன்னா மைட் பி ஏன் அவர் சொல்லலைன்னா, ஒரு டெக்னீஷியனோட பண்ண பையங்கிறப்ப நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் ஆன் ஏதோ கொடுத்துருவோம், அவனுக்கு ஏதோ கொடுத்துருவோம் அப்படிங்கிறக்காட்டி சொல்லவே இல்லை.
ம்.